ஐயா உன்னையும் இல்லை, அண்ணன் மனுஷி அண்ணியும் இல்லை, வெளிநாட்டு போயிட்டா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதிமூணாம் தேதி ஆச்சுது. ம் வாடகை கட்டணும் இந்த மாதம். பார்ப்போம்.
ஐயா
ஆமாம் வாங்க. என்ன வருத்தம் ஐயா?
சரியான காய்ச்சல் ஐயா.
காய்ச்சல்.
ஓம் ஐயா.
ஆ ம் பார்ப்போம், டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
ஓ ஓம்.
ஆ சரி ஐயா. மூச்சடக்க எதுவும் கஷ்டமா இருக்கும் ஐயா?
இல்லையா, மூச்செடுக்க கஷ்டம் இல்லை, முடியெடுக்க தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. முடிவெட்டுற கட்டர் கொஞ்சம் மொட்டையா போச்சு, அதால எடுக்க நான் போச்சு.
மனசுல சளியும் பெருசா இல்லை, காய்ச்சல் காய் தானே. கண்ணொருக்க பார்ப்போம், வாயொருக்க ஆகணுங்க, நாக்கு நீட்டுங்க. நாக்கிலையும் பெருசா ஒன்றும் தெரியல, கருப்பு புள்ளிகள் அடக்கு ஒரு கூட நாருவோம். நடுக்கத்தோட காய்ச்சல் வருதா?
ஓமையா இப்ப கொஞ்ச நாளா தான் அந்த நடுக்கத்தோட காய்ச்சல் வருது தோன்றிருக்கு.
ஆ மலேரியாவே இருக்குமோ ஐயா? உங்களோட ஏரியாவில் யாருக்கு மலேரியா வந்த மாதிரி?
ஐயா மலேரியா வரையில்லை, எங்கட ஏரியாவுக்கு யூரியா லோரி கூட வரையில்லை
சில வேளை டெங்கு காய்ச்சலா இருக்குமோ? ம் ஐயா, ஒன்றுக்கு ரெண்டுக்கு என்ன கலர்ல போகுது ஐயா?
ஐயா. அப்படியே மரமஞ்சள் கலர்ல போகுது ஐயா.
ஆ ஒரு கருப்பா சிவப்பானும் போயில்லை,
இல்லை இல்லை, கடும் மரமஞ்சள்
டெங்கு காய்ச்சலும் இல்லை போலடாக்கு. ம் என்ன காய்ச்சலா இருக்கும்? வீட்டில் நுழம்புகள் எதுவும் இருக்கும் ஐயா? நுழம்புகள்
இல்லையா, நுழம்பும் இல்லை, மதியம் வச்ச குழம்பும் இல்லை ஐயா. மனுஷன் குழம்பு இறக்கி வச்சது நான் தான் தாவதெல்லாம் தட்டி குத்தி விட்டுட்டேன் ஐயா.
தொடர் காய்ச்சல்ன்றியல் ஐயா. வீட்டில் ஆடு மாடு எதுவும் வளர்க்குறீங்களோ?
இல்லையா
ஆடு மாடு வளர்த்தா சில உண்ணி காய்ச்சலா இருக்கும், அதான் ஐயா கேட்டுனான் ஐயா.
ஐயா, உன்னையும் இல்லை, அண்ணன் மனுஷி அண்ணியும் இல்லை, வெளிநாட்டு போயிட்டா
எத்தனை நாளா காய்ச்சல்? எத்தனை நாளா காய்ச்சல் ஆயுது?
ஐயா. ஒரு மாதமா காயுது ஐயா.
ஒரு மாதமா காய்ச்சலோ?
ஓ
ஐயோ, விளையாடி கொண்டிருக்கிறீயா? மூன்று நாளுக்கு மேல காய்ச்சல்னு சொன்னா பிளட் டெஸ்ட் பண்ண இல்லை வேணும். விளையாடி கொண்டிருக்கிறீர்கள்.
ஐயா, நான் ரெண்டு மூணு இடத்துல செக் பண்ணினேன் பிளட்.
ஆ
இப்ப கடைசியாக எடுத்த ரிப்போர்ட்டும் இருக்குது பாருங்க ஐயா.
இங்கே பாப்போம் ஐயா. பிளட்லேயும் ஒரு பிரச்சனையும் காணலே ஐயா.
அப்புறம் என்ன ஐயா காய்ச்சல் காய்ச்சல் நிற்கிறீர்கள்? ஒரு மாதமா காய்ச்சல் காய்ச்சல்ன்றீர்கள். இப்ப என்ன செய்யுது ஐயா? இப்ப இப்ப என்ன செய்யுது உங்களுக்கு?
ஐயா நான் உங்களுக்கு வடிவா சொல்கிறேன்.
ஓ சொல்லுங்க.
எனக்கு கண்ணை ஓ எனக்கு கண்ணை திறந்த உடனே அப்படியே சுவர் எல்லாமே இது படங்கள் எல்லாம் தெரியுது, புள்ளடி புள்ளடியா தெரியுது.
சொன்னா தானையா மருந்து தரலாமே, அதுக்கு பிறகு வைத்தியம் செய்யலாம். ஓ ஆ
மற்றது ஒன்று ரெண்டு மூன்று ரெண்டு எல்லாம் ஏதோ அந்த வந்து கொண்டு இருக்கு.
ஆ வேற ஐயா, வேற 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 என்ன ஐயா, வேற என்ன செய்யுது?
வேற ஐயா அந்த கனவுல கூட அப்படியே ஒன்று ரெண்டு மூன்று ஒன்று ரெண்டு மூணு தான் வருகுது.
ஓ ஓ
அப்படியே புள்ளடி புள்ளடி புள்ளடின்னு தான் வருகுது. அதுதான்.
ஆ சரி சரி சரி.
இவருக்கு ஒருவேளை E-வைரஸ் காய்ச்சலா இருக்குமோ?
ம் ஐயா உங்களுக்கு உண்ணி காய்ச்சலும் இல்லை, சரியோ?
ஆ ஆ ஓமையா.
உங்களுக்கு இந்த சளி பிரச்சனை, சளி காய்ச்சலும் இல்லை, சரியோ?
ஆ ம்
மற்ற இந்த டெங்கு மலேரியா ஒரு காய்ச்சலும் இல்லை ஐயா.
ஆ ஓமையா ஓமை.
ஒரு மாதமா காய்ச்சல் என்ன ஐயா? ஒரு கட்டுப்பணம் கட்டின நாள்ல இருந்து கொஞ்சம் காய்ச்சல் தொடங்கி இருக்கும்.
ஓ அதுக்கு பிறகு இந்த காய்ச்சல் கொஞ்சம் வீரியமாக காட்டுது.
ஆ அப்ப வேட்பு மனு தாக்கல் செய்தாங்க, அப்ப இருந்து கொஞ்சம் கூட வந்திருக்கும் நினைக்கிறேன்.
ஓ ஓ கூட கூட கூட.
அப்ப இருந்து காய்ச்சல் கூட.
ஓ காய்ச்சல் காய்ச்சல்
ஆ இப்ப ஒரு கிழமையா தான் குழப்பம் நடிக்கிறதா இருக்கும்.
குழப்ப நடிக்குது, அப்படியே நடுங்கி கொண்டு வருது.
ஆ சரி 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 சரி. எப்பண்டே பதிமூன்றாம் தேதி இன்னும் ஒரு கிழமை கிடக்குது, அதான் கூட குழப்பனோட காய்ச்சல் வந்து அடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆ
கண்போமா இது E-வைரஸ் காய்ச்சல் தான்.
ஒரு புது காய்ச்சல் ஐயா, நாடு முழுக்க இப்ப பரவி கொண்டிருக்கிற புது காய்ச்சல். அதான் ஐயா எலெக்ஷன் காய்ச்சல், எலெக்ஷன் காய்ச்சல்.
ஆ ஐயா ஏதாவது பார்த்து மருந்து தாங்க எல்லாம் கிடக்கு.
ஐயா நீங்க இப்படியே இருங்க ஐயா.
ம்
இன்றைக்கு செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி, ஒரு கிழமையில செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதியோட இந்த காய்ச்சல் அப்படியே நின்றுடும், சரிதானே?
ஆமாம்.
இது செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த காய்ச்சல் நிக்காடுன்னு இங்க வாங்க, உங்களுக்கு நல்ல மருந்து வந்து அனுப்பும்.
ம் ஐயா நடுக்கமாக கிடக்கு. போட கிட போடுறதுக்கு ஏதாவது குளிச்சதாங்கன்னு ஐயா.
ஐயா நீங்கள் புல்லடியை மட்டும் போடுங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி எல்லா காய்ச்சலும் பாருங்க, சரிதானே?
ம் ஆமாம். ஓமை.